அவசரப்பட்டு ரிட்டையர் ஆயிட்டேன்ப்பா, உங்க கூட இன்னொரு படம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் ஒன்று வந்துச்சு.
இல்லை, ரொம்ப என்ஜாய் பண்ணார், ரொம்ப என்ஜாய் பண்ணார். நிறைய விஷயங்கள் சொன்னார், நிறைய விஷயங்கள். Is very very happy for that moment. ஆனால் அவர் என்னென்ன சொன்னாருங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன், அது என்னோட பர்சனலாக சொன்ன விஷயம், அதை நான் பப்ளிக்காக ஷேர் பண்ண முடியாது.
ட்ரைலர் பார்த்துட்டு மங்காத்தா விட 100 மடங்கு இருக்குன்னு அஜித் சார் சொன்னார். அது பார்த்துறாரா?
அஜித் சார் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணாங்க. மெசேஜ் பண்ணிட்டு, டேய் சூப்பராக இருக்குடா, விஜய்க்கும் உனக்கும் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஷூட்டில் இருக்காங்க, நிறைய டிஸ்டர்ப் பண்ணாங்க. ஆனால் மெசேஜ் ட்ரெய்லர் பார்த்துட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க.
ஒரு நிமிஷம் மைக் வாங்கிக்கோ, ஒரு நிமிஷம் மைக் கொடுமா, இங்க கொடுமா, இங்க மைக்.
சார் சார் சார், உங்கள் படத்தில் வந்து பிரேம்ஜி எப்பயுமே இருப்பார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு.
அதே மாதிரி இப்போ நீங்கள் தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து தமிழக மக்கள் கழகத்தில் ஒரு எம்எல்ஏ வருவாரா?
டேய் டேய் டேய்,
தமிழக வெற்றி கழகம் எம்எல்ஏ வருவாரா சார்?
சார்
நீங்கள் அந்த கட்சி பேர் நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சிக்கு?
எனக்கு எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. எம்எல்ஏ எனக்கு தெரிஞ்சு பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இல்லை இல்லை, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு இருங்க சார், ஒரு நடிகரோட சார் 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 ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில். அதனால உங்க ஃபேமிலியிலேருந்து வருவாரா
ஏங்க, அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டான்னு சொன்னாரு.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் கண்ணா,
நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார்?
ஒரு நிமிஷம்.
நான் உங்க ஃபேமிலியிலேருந்து தான் கேட்குறேன்.
இல்ல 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 இல்ல, அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது.
இப்போ எங்க குடும்பத்திலேருந்து யாராவது விஜய் சார் கட்சியில சேரும், உங்களுக்கு சரி எதுக்கு சொல்லணும் நான்? என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும் நான்?
இல்லை சார், ஒரு படத்தில்
நீங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா நான் கேட்கறேன்னா, எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க?
சார் நீங்கள் இப்போ பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க.
சார் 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 நான் சார்
ஒரு கட்சி தலைவர் என்னோட தலைவர்கிட்ட நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க. என்னோட தலைவனை வச்சு நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளவுதான் சார்.
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க. அது உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
இல்ல கண்ணா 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 ஒரு நிமிஷம்.
சார் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்குற கேள்வி நான்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கண்ணா, ஒரு நிமிஷம்.
நீ கேட்கிற கேள்வியே தப்பு இல்ல.
கரெக்டு தான்.
தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. சரி ஓகே.
ஏய் பாலாட்ட பாலாட்ட கொடுப்போம். நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க? சொல்லு. நீ ஃபர்ஸ்ட் கேட்ட, நீ ஃபர்ஸ்ட், நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? அரசியல் நீங்கள் அரசியல் நீ கேக்குற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீடைலா வெங்கட் பிரபு வந்து ஏல ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
இல்ல, முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலியில பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க அதை கேட்குறாங்க, பெரிய இம்பார்ட்டண்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி விட்டு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
Sir sir Venkat Prabhu sir, sir Venkat Prabhu sir.
நன்றி, வணக்கம். Thank you, thank you. போறோம்பா எப்பா.
இல்ல இல்ல, ஆக்சுவலா இந்த படத்துல வந்து மோகன் சார் போட்டிருக்கீங்க. காதலுக்கு நீங்களே சொல்லிங்க, அவரை பார்த்து தான் இன்ஸ்பயர்னு சொல்லியிருக்கீங்க. அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போட்டிருக்கு, ஃபீலிங் பாட்டெலாம் இருக்கு. பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதுல டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது, அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்ல சாங் இவங்க மூணு பேருக்குமே இருக்குமா தனித்தனியா, இல்ல விஜய் சாருக்கு மட்டும்தான் அந்த சாங் வந்திருக்குமா?
காதல், எல்லாரோட காதல் பாடல்கள் கேட்குறீங்களா?
பின்னாடி எப்படி மைக்?
இப்போ என்ன, இப்போ விஜய் சார் படத்தில் உங்களுக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டரில் சொல்லுங்க? ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க? நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்ன என்ன பண்ணுவாங்க?